ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் லைனில் நிற்கிற இந்த ஒயிட் ஷர்ட் போட்ட நபர் எட்டி எட்டி ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கார். இவரோட தலையெழுத்து கொஞ்சம் மாறி இருந்தால் கூட அந்த கடைக்குள்ளே நின்று சேல்ஸ் பண்ணிட்டு இருக்க இந்த அண்ணன் தம்பி இன்னைக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு அதிபதியாக இருந்திருப்பாங்க. இவங்க பண்ண ஒரு சின்ன தப்பு தான் மொத்தமாக எல்லாமே மாறி போயிடுச்சு. என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ரே க்ராக் அப்படிங்கிற ஐம்பத்தி நாலு வயசான இந்த நபர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மில்க் ஷேக் வெண்டிங் மிஷின் விற்கிற ஒரு சேல்ஸ்மேன். வெறும் சேல்ஸ்மேன் ஆன இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வெறும் ஒரு ஏழு சென்ட்டுக்கு இந்திய மதிப்பில் ஏழாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் போய் பர்கரும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் ஜூஸும் வாங்கி சாப்பிட்றாரு. அங்கே இருக்கிற ஒரு பெஞ்சில் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்ப அந்த கடைக்கு ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ பேர் வராங்க, ஒரு மீலுக்கு எவ்வளோ அவங்களுக்கு லாபம் கிடைக்கிது, ஒரு வருஷத்துக்கு அப்போ எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அடுத்த நிமிஷமே அவர் வந்து முடிவே பண்ணிட்டார். அந்த கடையை ரெண்டு புள்ளி ஏழு மில்லியன் டாலருக்கு வாங்கிட்டாரு. ரெண்டு புள்ளி ஏழு மில்லியன் டாலருங்கிறது பெருசாக தெரிஞ்சதுனாலையோ என்னமோ அந்த கடையை அந்த ரெண்டு பிரதர்ஸும் விட்டு கொடுத்துட்டாங்க. இப்போது கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட உலகத்தில் ஏகப்பட்ட அவுட்லெட்ஸ் இருக்குது. ஒரு பெரிய குளோபல் எம்பையர்னு கூட சொல்லலாம். மெக்டானல் தான் இவ்வளோ பெரிய கம்பெனி. ஆனால் இன்றைக்கி அதோட ஒர்த் எவ்வளோ தெரியுமா? நூற்றி பதினஞ்சு மில்லியன் டாலர்ஸ், அதாவது பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கும் மேலே.